ஹே இறைவா, நீ என்னுள் தோன்றிவிடு, நீ என்னுள் காட்சியளித்து விடு அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம்ல, அது வந்து குருநாதர் வந்து ஒரு பிரவச்சனில் சொல்லியிருந்தார், எதற்காக நீ என்னுள் தோன்ற வேண்டும், எதற்காக நீ எனக்கு வந்து காட்சியளிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வந்து நம்ம சாமவேதத்துலேருந்து புரிஞ்சுக்கிட்டோம். சாமவேதத்தில் வந்து முதல் மந்திரத்தில் ரெண்டு வார்த்தை வரும், ஹவ்யதாத்தையே வீத்தையே. ஹவ்யதாத்தையே வீத்தையே. வீத்தையனா வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்காக, வாழ்க்கையில் வந்து ஆன்மீக பாதையிலும் சரி பௌதிக பாதையிலும் சரி முன்னேறுவதற்காக என்னுடைய சித்தத்தில் என்னுடைய மனசில் வந்து நான் செய்ய வேண்டிய கர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, நம்ம என்னெல்லாம் கர்மங்கள் செய்ய வேண்டுமோ அந்த கர்மங்களை நம்ம மறந்துடுறோம் அடிக்கடி. ஹே பரமாத்மா, நீ என்னுள் காட்சி அளித்து விடு, ஏனென்றால் எனக்கு என்னென்ன கர்மம் செய்யணுங்கிற விஷயம் எப்பொழுதுமே நினைவாக இருக்கும். நீ என் கூட இருந்தேன்னா, நீ என்கிட்ட இருந்தேன்னா, நான் உன்னை எப்பொழுதுமே நினச்சிருந்தேன்னா, நான் என்ன கர்மம் செய்யணும் என்ன கர்மம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எனக்கு எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்கும். அதனால நீ எனக்கு வந்து காட்சி அளித்து விடு. அதே மாதிரி வந்து இறைவன் நமக்குள்ளே தோன்றிவிட்டால், இறைவன் நம்ம கிட்டேயே எப்பொழுதுமே நம்ம கூடயே இருந்தால் நம்மளுடைய இருதயத்தில் வந்து சத்குணங்கள், எக்கச்சக்கமான நல்ல குணங்கள் உற்பத்தி ஆகும். அந்த நல்ல குணத்தினால நம்ம நல்ல கர்மங்கள் செய்வோம். நல்ல குணத்தினால மற்றவங்களுக்கு நல்லது நினைப்போம். மனசால கூட யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டோம். அதனால நீ என்னுள் காட்சி அளித்து விடு. அதே மாதிரி நீ என்னுள் காட்சி அளித்து விட்டு என்மேல் நீ உன்னுடைய அளவு கடந்த பாசத்தை என்மேல் செலுத்து. எனக்கு வந்து மனுஷனுடைய பாசம் வேண்டாம், எனக்கு வந்து மற்றவங்களுடைய பாசம் வேண்டாம், எனக்கு உன்னுடைய ஸ்நேகம் வேண்டும், உன்னுடைய பாசம் வேண்டும், உன்னுடைய அன்பு வேண்டும், உன்னுடைய ஆதரவு வேண்டும், உன்னுடைய சரணம் வேண்டும். அதற்காக நீ என்னுள் காட்சி அளித்து விடு. அது மட்டும் இல்லாமல் எனக்குள்ள சத்குணம் வர வேண்டும் என்றால் எனக்கு வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற காம உணர்ச்சி மனுஷனை ரொம்ப தொல்லைப்படுத்தும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே இருக்கிற காம உணர்ச்சி வந்து உங்களை சும்மா விடாது. நீங்கள் எவ்வளோதான் சங்கல்பம் எடுத்தாலும் பிரம்மச்சாரியை நான் ஃபாலோ பண்ணோன்னு அந்த காம உணர்ச்சி வந்து திருப்பி திருப்பி வந்து தொல்லைப்படுத்தும். அதே மாதிரி குரோத உணர்ச்சி ரொம்ப அதிகம் வந்து காம உணர்ச்சி. ஸோ அந்த காம உணர்ச்சியும் குரோத உணர்ச்சியும் இறைவன் மட்டுமே வந்து நமக்குள்ளே கண்ட்ரோல் பண்ண முடியும். இறைவனுடைய அருளால் தான் நமக்கு வந்து அது கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனால் ஹே இறைவா, இந்த காமத்தையும் குரோதத்தையும் எனக்குள்ளேருந்து தூக்கி போடுறதுக்காக நீ என்னுள் தோன்றிவிடு, எனக்கு வந்து காட்சி அளித்து விடு.
அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எனக்கு வேதத்தின் மூலமாக கர்த்தவிய கர்மங்களை உபதேசம் செஞ்சுட்டே இரு. நான் இந்த கர்மம் செய்யணும், இந்த கர்மம் செய்யக்கூடாதுங்கிற அந்த உபதேசத்தை நீ எப்பொழுதுமே எனக்கு சொல்லிகிட்டே இருக்கணும் நீ. அதனால் எனக்கு ஹவ்யதாத்தையே சிரேஷ்ட புத்தி, சிரேஷ்ட கர்மம், சிரேஷ்ட ஞானம், சிரேஷ்ட தர்மம், சிரேஷ்ட தனம். என்கிட்ட இருக்கக்கூடிய, இப்போ ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சிரேஷ்டமாக இருக்கணும். சிரேஷ்டம்னா என்ன இருக்கோ அதில் நான் குடும்பம் நடத்தணும், என்ன இருக்கோ அதை வச்சு நான் சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும். மற்றவனை பார்த்து நான் பொறாமப்படக்கூடாது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யோக சூத்திரத்தில் கூட சொல்லுவார் பதஞ்சலி முனிவர், உங்ககிட்ட கொஞ்சமாக பணம் இருக்குது ஓகே, உங்ககிட்ட சின்ன வீடு இருக்குது ஓகே, வேற இன்னொருத்த வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் பென்ஸ் காரில் வந்து இறங்குறான், நீ வந்து குடிசையில் இருக்க, பக்கத்தில் வந்து மாளிகையில் ஒருத்தர் இருக்கான், பக்கத்து தெருவில் இல்லை பக்கத்து வீட்டில், உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எய்த்த வீட்டில் வந்து பென்ஸ் காரில் இருக்காங்க, பெரிய வீடு மாளிகை, அந்த மாதிரி இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி நடக்கணும்? அவங்க உங்களை கேவலமாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட நடந்துக்கணும்? அவங்கக்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க மோஸ்ட்டாக. அப்படி பேசலைனாலும் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் மனசால? நண்பனை போல். ஏன்னா யார்கிட்ட சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு தேவையான சாதனங்கள் இருக்கோ, யார்கிட்ட வந்து அந்த மாதிரி பொருட்கள் இருக்கோ, அவங்க வந்து சுகமாக இருக்காங்க. அவங்க சுகமாக இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் சுகம் அடைவதற்கு தேவையான பொருட்கள் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம நட்பு செலுத்த வேண்டும், நட்பு மனப்பான்மையோடு வாழ வேண்டும். ஸோ அதனால பதஞ்சலி முனிவர் கூட சொல்லுவார் சூத்திரத்தில், மைத்ரி கருணா முதிதா. அந்த மைத்ரினா யார்கிட்ட சுகம் இருக்கோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணு மனசால. நம்ம ஏழையாக இருக்கோம்னா பென்ஸ் கார் ஓட்டுற ஆள் வந்து ரோல்ஸ் ராய்ஸில் முகேஷ் அம்பானி இந்த மாதிரி ஆள் நம்மக்கிட்ட வந்து பேச போகிறது இல்லை. பட் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க யாரோ பெரிய ஆள். ஸோ அவங்களோட நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும்? நட்பு. அவங்க நல்லா நண்பனை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணோம்? நல்லா இருக்கணும் என் நண்பன், அவனுக்கு எல்லா சுகமும் கிடைக்கணும், அவனுக்கு எந்த நோயும் வரக்கூடாது, நல்லா வாழ்த்துவோம் மனசாரல்ல. அந்த மாதிரி உன் மனசில் வந்து இதுதான் சிரேஷ்ட புத்தி, இதுதான் சிரேஷ்ட தனம். நம்மக்கிட்ட இருக்கிற தனம் என்னன்னா உண்மையான தனம் நிறைய பேர்கிட்ட கிடைக்காது. கர்மத்தின் பலனால் ஏழையாக பிறந்துட்டோம், எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு கிடைக்கல, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலாலும் நமக்கு பணம் கிடைக்கல, நம்ம ஏழையாகவே இருக்கோம்னாலும் சிரேஷ்ட புத்தினா என்ன? மற்றவனை பார்த்து பொறாமப்படாமல் மற்றவன் வந்து நல்லா இருக்கான், நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறது வந்து சிரேஷ்ட புத்தி. இந்த சிரேஷ்ட புத்தி எனக்கு கொடுப்பதற்காக ஹே பரமாத்மா எனக்குள்ள தோன்றிவிடு. பாருங்க எவ்வளவு சீக்ரெட் இந்த மந்திரம். இது வந்து சாமவேதத்துடைய மந்திரம், முதல் மந்திரம். நான் ஏற்கனவே இந்த மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் குருநாதர் வேற டைமென்ஷன்ல சொல்லுவார்.
நம்ம இறைவன்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறோம், எதற்கு என்னுள் தோன்றிவிடு, எனக்கு காட்சி அளித்து விடு, ஹே அருட்பெரும் ஜோதி அப்படிலாம் சொல்கிறோம். பட் எதற்காக காட்சி அளிக்க வேண்டும்? இதற்காக, இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களுக்காக. ஸோ எங்கே காட்சி அளிக்கணும்? ஹே பரமாத்மா, என்னுடைய பர்ஹிஷி நீ சத்சி, என்னுடைய ஹிருதயத்தில், என்னுடைய ஆத்மாவில். வெளியில இறைவன் காட்சியளிக்க மாட்டார். அருட்பெரும் ஜோதி வெளியில கிடையாது, நமக்குள்ள இருக்கு. அந்த ஜோதியை கண்ணை மூடி நம்ம தியானத்தில் இருக்கும்போது தான் அந்த ஜோதி நமக்கு காட்சி அளிக்கும். ஸோ என்னுடைய ஹிருதயத்தில், என்னுடைய ஆன்மாவில், என்னுடைய ஆத்மாவில் எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுப்பதற்காக ஹே பரமாத்மா, நீ சர்வ வியாபி, நீ சர்வ அக்ரணி, நீ சர்வ ஞானி, நீ சர்வ வியாபகி, நீ சர்வ எல்லா சுகங்களையும் அளிப்பவன், எல்லா சுகங்களையும் அனுபவிப்பவன். அனுபவிப்பவன்னா இப்போ இறைவன் வந்து ஆனந்தமயமானவன், அவனுடைய ஆனந்தத்தை அவனும் அனுபவிப்பான். என்கிட்ட பணம் இருக்கு, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன், என்கிட்ட இருக்கிற பணத்தை நானும் யூஸ் பண்ணுவேன்ல. ஸோ அந்த மாதிரி தான் இறைவனுடைய ஆனந்தத்தை இறைவனும் போகிப்பார். அதனால தான் இறைவனுக்கு வந்து ஆனந்ததாயகன். தனக்கு ஆனந்தம் அளவில்லாத ஆனந்தம் இருக்கிறதுனால அந்த ஆனந்தத்தில் கொஞ்சம் ஆனந்தம் நமக்கு கொடுப்பார் இறைவன். அந்த கொஞ்சம் ஆனந்தமே நமக்கு இவ்வளோ மோட்ச சுகம். ஸோ அப்படிப்பட்ட ஹே பரமாத்மா என்னுள் தோன்றிவிடு, அப்படி ஒரு பிரார்த்தனை. இப்போ காலம்பரை நம்ம எழுந்துக்கும் போது இந்த மாதிரி பிரார்த்தனை சொல்லி மனசார நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு வந்து எனக்கு குறைபாடுகள் இருக்குது, பட் இருந்தாலும் அந்த குறைபாடு தெரியாமல் இருப்பதற்காக நீ என்னுள் வந்துவிடு அப்படிங்கிற ஒரு பாவனையோடு நம்ம காலம்பரை ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து சாமவேதத்துடைய ரகசியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். ஓம் அக்னிம் ஈடே ஓம் அக்ன ஆயாஹி வீத்தையே கிருணானோ ஹவ்யதாத்தையே நிஹோதா சத்சி பர்ஹிஷி. சத்சினா வந்து உட்காந்துரு, என்னுடைய ஹிருதயத்தில் வந்து நீ ஆல்ரெடி இருக்க, நீ ஆல்ரெடி என்னுடைய ஹிருதயத்தில் உட்கார்ந்துன்னு இருக்க, பட் எனக்கு தெரியல அது. ஸோ எனக்கு அதை நீ தெரியப்படுத்து ஹே பரமாத்மா அப்படின்னு பரமாத்மா கிட்ட சரண்டர் பண்ணணும் நம்ம. இந்த மாதிரி பிரார்த்தனை சொல்லி தமிழில் சொல்லுங்கள், ஹிந்தியில் சொல்லுங்கள், இங்கிலீஷில் சொல்லுங்கள், எந்த பாஷை. இப்போ சான்ஸ்கிரிட்டில் சொன்னோன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், பட் சான்ஸ்கிரிட்டில் சொன்னால் நமக்கு புரியாது. இந்த மாதிரி பாவனையை நம்ம தமிழில் சொல்லலாம். நம்ம மனசார வந்து நமக்கு தெரிஞ்ச பாஷை தமிழ் தானே, ஸோ தமிழில் சொல்லலாம் பாஷை. இந்த மாதிரி பிரார்த்தனை இறைவன் சொல்கிறாரு சாமவேதத்தில், நீ உன்னுடைய பாஷையில் உன்னுடைய பாவனையை வந்து நீ எனக்கு வந்து தெரியப்படுத்து. நீ மனசில் நினச்சாலே போதும், எனக்கு தெரிஞ்சிடும். ஆனால் மனசில் நீ நினைக்கிறது வந்து நாடகமாக நினைக்காத, ஒரு ட்ராமா பண்ணாத, நாடகம் நடத்தாத, என்கிட்ட நாடகம் நடத்தாத. இது வந்து காலம்பரை நம்ம தினசரி கேட்க வேண்டிய ஒரு பாடம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.